வணக்கம் மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். ஸோ மணி மாஸ்டர் அவர்களுடைய ரசிகர்கள் பல பேருக்கு இந்த விடயம் தெரிஞ்சிருக்கும், இல்லை பல பேருக்கு தெரியாம இருக்கும். ஸோ அடுத்த சம்பவம் ரெடி ஆயிட்டுது. ஸோ தமிழ் பிக் பாஸ் இல்லை, தெலுங்கு பிக் பாஸ், மலையாள பிக் பாஸ்ல வந்த எந்த ரன்னருக்கும் கிடைக்காத மரியாதைகளும், ஏன் வின்னருக்கு கிடைக்காத மரியாதைகளும் புகழும் வந்து மணி மாஸ்டர் அவர்களுக்கு கிடைச்சி கொண்டிருக்கு கடல் தாண்டி. ஸோ இப்போ ஒரு நாலு வீக்குக்கு முதல் தான் கனடாவில் சீஃப் கெஸ்டாக வந்து போயிருந்தாரு. அங்கே வந்து சம்பவம் பண்ணியிருந்தாரு. அவரை தேடி மக்கள் வந்து ஈவன் அமெரிக்கால இருந்து கூட கனடாவுக்கு வந்து போயிருந்தார்கள் மணி அவர்களை பார்ப்பதற்காக. ஸோ இப்போ அடுத்த ஒரு பெரிய நாடு, அங்கே வந்து ஒரு சீஃப் கெஸ்டாக வந்து போகிறாங்க. அவருடைய பர்ஃபார்மன்ஸ் இருக்க போது அது என்ன நாடு, மணி அவர்கள் என்ன சொல்லியிருந்தாங்க, அது எப்போ அப்படி என்பதை நம்ம பெருமையாக வந்து சொல்லிடுவோம். பிக் பாஸுக்குள்ள ஒருத்தங்க போனால் எப்படி வந்து அவங்களுடைய வாழ்க்கை வந்து க்ரோத்தில் இருக்கணும் அப்படி என்பதற்கு ஃபர்ஸ்ட் வந்து ஜனனி அவர்கள், லாஸ்லி அவர்கள், யாருன்னே தெரியாத ரெண்டு முகம் பிக் பாஸுக்கு அப்புறம் ஓஹோன்னு இருந்தார்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்களில் வந்து பிக் பாஸுக்குள்ள போன யாருமே வந்து சாதிக்கவில்லை. ஆனால் மணி அவர்கள் வந்து அதை முறியடிச்சிருக்காங்க. பிக் பாஸுக்குள்ள போகும்போது மணி மாஸ்டர் அவர்களுடைய க்ரோத் ஒரு அளவு இருந்துச்சு அப்படின்னா, ஆஃப்டர் பிக் பாஸ் வந்து அவருடைய நல்ல மனதை புரிஞ்சுக்கிட்டு எண்ணம் போல வாழ்க்கை அப்படின்னுவாங்கல்ல, அவரை கொண்டாடுகின்ற பல உள்ளங்கள் பெரியவர்கள், அதுல நடுத்தர மக்கள்ல இருந்து பெரிய விஐபிகள் வரைக்கும் மணி மாஸ்டர் அவர்களை அவருக்கு கொடுக்கிற வரவேற்புகளும் சிறப்புகளும் சிறப்பு. இதுதான் உண்மையான வெற்றி. சரி, அடுத்த சம்பவம் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஒரு டாபிக். இன்னொன்று வந்து பிக் பாஸ் அப்படின்றது ஒரு வரப்பிரசாதம். அது நீங்க ஒன் வீக் இருந்திருந்தீங்கன்னாலும் சரி, இல்லை டைட்டில் வின் பண்ணி இருந்தீங்கன்னாலும் சரி, அந்த பிளாட்ஃபார்ம் வந்து உங்களோட வாழ்க்கையை வந்து மாத்துது. உங்களுக்கு படம் கிடைக்கணுமோ இல்லை சீரியல் கிடைக்கணுமோ விளம்பரம் கிடைக்கணுமோன்றோ இல்லை, நீங்கள் பிக் பாஸ்க்குள்ள ஒரு ஒன் வீக் போனீங்கன்னாலே இப்போ சோஷியல் மீடியால தான் ஒர்க்கு. ஒரு ஃபோன் ஒரு ஃபோனை வச்சே நீங்கள் வந்து வீட்டில் வந்து உழைக்கலாம். யூடியூப்பில், ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாகிராமில் நிறைய பிளாட்ஃபார்ம் இருக்குது. ஈவன் ட்விட்டர் கூட இப்போ வந்து உங்களுக்கு வந்து சம்பளம் கொடுக்குது, சரியா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள அதற்கு ஒரு பிக் பாஸுக்குள்ளே போனீங்கன்னா அப்போ உங்களுக்கு லட்சக்கணக்கான மக்களுக்கு உங்களுடைய முகம் தெரிய வரும். அது மூலமே நீங்கள் வந்து ஈஸியாக வந்து உங்களை பிரபலப்படுத்திக்கலாம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு மேஜிக் தான் வந்து இந்த பிக் பாஸ் பிளாட்ஃபார்ம். அப்போ அதுக்குள்ளே போனவர்கள் அந்த பிக் பாஸை வாழ்நாளில் மறக்க மாட்டார்கள். ஆனால் இங்கே ஒருத்தங்க வந்து அதை பண்ணல, ரவீனா அவர்கள் பண்ணியிருக்காங்க. ஸோ அது என்ன டாபிக் அப்படி என்பதை நம்ம பார்த்துடலாம், சரிங்களா? இது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது பேசுறதுக்கு. ஒரு சகோதரியோட பேசியிருந்தேன், அது என்ன அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம், சரிங்களா? அண்ட் அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இர்ஃபான் அவர்கள், பிரியங்கா அவர்கள், அவங்க பற்றி ஒரு ஸ்பீச் உண்டு, சரிங்களா? ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை தவறாமல் சொல்லுங்கள். ஓகே, மணி மாஸ்டர் அவர்கள் ஒரு ரெண்டு நாளைக்கு முதல் தான் ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருந்தாங்க. எண்ணிக்கை வந்து ஒருத்தருடைய வாழ்க்கையை தீர்மானிக்கிறது இல்லை, எண்ணம் தான் ஒருத்தருடைய வாழ்க்கையை தீர்மானிக்கும், எண்ணம் போல வாழ்க்கை அப்படின்னு சொல்லி அடிக்கிறேன் இருக்குல்ல, அது இதுதான். பத்தொன்பது கோடி ஓகே, பத்தொன்பது கோடியில வின் பண்ணியிருந்தாலும் அது எனக்கு தெரியல அது என்ன கணக்குன்னு. ஆனா என்ன நல்லா இருந்தா தான் வாழ்க்கை நல்லா இருக்கும். உண்மையான வெற்றி என்றது என்ன அப்படி என்பதை மணி அவர்கள் மூலம் வந்து நம்ம பார்க்கலாம். இது வரைக்கும் எந்த பிக் பாஸ் வின்னருக்கோ இல்ல ரன்னருக்கோ கிடைக்காத வரவேற்புகள் ஆஃப்டர் பிக் பாஸ்க்கு அப்புறம் கிடைக்கின்ற ஒரே ஒரு நபர் மிஸ்டர் மணி அவர்கள். கடல் தாண்டி அவருக்கு வரவேற்புகள் கிடைக்குது. இதெல்லாம் நான் வந்து படத்துல பார்த்திருக்கேன். தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்களுடைய படங்கள்ல வந்து பார்த்திருக்கேன். அண்ணாமலை, படையப்பா ஒரு பாட்டுல வந்து வேற லெவல்ல கிரௌத்துக்கு வந்து போவாங்க. பட் இங்க மணி அவர்கள் வந்து நிஜத்துல காமிச்சு கொண்டிருக்காங்க. அவர் ஒரு பக்கம் பண்றாங்க அப்படின்னா அவருடைய இப்ப நம்ம பிக் பாஸ்ல நடக்கிறதை எடிட் பண்ணி போடலாம், படத்துல நடக்கிறதை எடிட் பண்ணி போடலாம், பிஜிஎத்தை வந்து மாசா போடலாம். ஆனா மணி அவர்களுடைய ரசிகர்கள் நிஜத்துல அவர் பண்ற அச்சீவ்மெண்ட்டை அந்த ஒரு ரியல் ஹீரோ மூமெண்ட் அப்படின்னு இருக்குல்ல, அப்படி எடிட் பண்ணி போடுறது அதை பார்க்கக்குள்ளே ஒரு மோட்டிவேஷனலா இருக்கு. நம்மளும் இப்படி பண்ணணும்னு ஒரு நபர் ஒரு இன்ஸ்பிரேஷனா இருக்காங்க பாருங்க. இதுதான் மணி மாஸ்டர் அவர்கள் எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஸோ அப்போ அவருடைய அடுத்த அப்டேட், இப்போ ரீசெண்டாக கனடாவுக்கு போயிருந்தார் சீஃப் கெஸ்டா. இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் ஜூலை மாதம் இருபதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆஸ்திரேலியாவில் மெல்போர்னில் ஒரு ஃபங்க்ஷன் நடக்க இருக்கு. அங்கே மணி அவர்கள் வந்து சீஃப் கெஸ்டாக போயிருக்காங்க. இதை பற்றி மணி மாஸ்டர் அவர்கள் அவருடைய இன்ஸ்டாகிராமில் போட்டிருக்காங்க, பாருங்க. ஆஸ்திரேலியாவில் இருக்கிற நீங்கள், நியூசிலாந்தில் இருக்கிற நீங்கள், ஸோ ரெடியாங்க மக்களே, தரமான சம்பவம் வந்து இருக்கு, சரிங்களா? ஸோ இது மணி அவர்களுடைய ரீசன்ட் சம்பவம். இப்படி மணி அவர்கள் பண்ற அளவுக்கு எந்த பிக் பாஸ்ல வந்த ரன்னரோ வின்னரோ சம்பவம் வந்து பண்ணல, சாதனைகள் படைக்கல, வரவேற்புகள் யாருக்கும் இதுக்கு முதல் கிடைக்கல, மிஸ்டர் மணி அவர்களுக்கு மட்டும்தான் கிடைக்குது. ஸோ இது வந்து பிக் பாஸா வந்து அடுத்த ஒரு வளர்ச்சிக்கு வந்து கொண்டு போயிருக்கு. பிக் பாஸுக்குள்ள போனா அங்க நம்ம நம் நம்ம நல்லா நல்ல மாதிரி இருந்துக்கிட்டோம் அப்படின்னா டைட்டில் கிடைக்காட்டியும் பரவாயில்ல, என்ன பித்தலாட்டங்கள் பண்ணாலும் பரவாயில்ல, வெளியில வந்தோன்ன வாழ்க்கை வேற மாதிரி இருக்கும் அப்படி என்பதற்கு மணி அவர்களுடைய இந்த வெற்றி சிறந்த உதாரணம், சரிங்களா? சபாஷ். அடுத்தது வந்து ரவீனா அவர்கள் ஒரு நெகட்டிவிட்டியை எப்படி ஹேண்டில் பண்ணணும், நம்ம வீட்டுக்குள்ள ரூமுக்குள்ள பூட்டி போட்டு இருந்துடணும், நம்ம நினைச்சதை பண்ணக்கூடாது. பல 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 மனிதர்கள் வந்து ஒருத்தங்க வந்து இல்லாம போனாங்க இல்ல தோத்து போனாங்க அப்படின்னா அது சில பல பேருக்கு சந்தோஷம். இப்போ உலகம் அப்படி இருக்கு. ஸோ அப்படி இருக்கக்குள்ள இந்த இருபது வயது பொண்ணு ஒரு நெகட்டிவிட்டி வந்தோடனே அந்த பொண்ணு காணாம போயிடும் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா எல்லாருக்குமே பதிலடி கொடுக்குற விதமா இப்ப டாப்ல இருக்காங்க ரவீனா அவர்கள். சொல்லப்போனா பத்தொன்பது கோடிக்கு இல்லாத வரவேற்பு ரவீனா அவர்களுக்கு இருக்கு. அந்த பத்தொன்பது கோடி என்ன கணக்குன்னு உங்க எல்லாருக்குமே தெரியும், சரியா? ஆனா அந்த பத்தொன்பது கோடி எப்படி வந்துச்சுன்னா எனக்கு தெரியல. ஸோ ஓகே, ஸோ அப்படி இருக்கக்குள்ள இப்போ நான் ஆரம்பத்திலேயே சொல்லியிருந்தேன் பிக் பாஸ் அப்படின்றது ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு. எனக்கு தெரிஞ்சு பிக் பாஸுக்குள்ள போ இந்த சீசன் செவனில் இப்போ நீங்கள் சோசியல் மீடியாவில் முக்கியமாக இன்ஸ்டாகிராமில் பார்த்தீங்கன்னா மணி மாஸ்டர் அவர்கள் அவருடைய இன்ஸ்டாகிராமில் வந்து அவருடைய பேஜில் Bigg Boss seven அப்படின்ற மாதிரி அதை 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 அதோட மெமரிஸை வந்து அப்படியே சேவ் பண்ணி வச்சிருப்பாரு ஹைலைட்டாக, சரிங்களா? அண்ட் ரவீனா அவர்களும் அதே மாதிரி பண்ணியிருக்காங்க. Bigg Boss seven அந்த பிக் பாஸுக்கு ஒரு மரியாதை கொடுத்து அதை வந்து மெமரிஸை வந்து அப்படியே வந்து ஹைலைட் பண்ணி வச்சிருப்பாங்க. விஷ்ணு அவர்களும் அப்படிதான் பண்ணியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு பல பேர் இதைத்தான் பண்ணியிருப்பாங்க. அவங்க ஃபர்ஸ்ட் வீக் வெளியில போனாலோ இல்லை டைட்டில் வின் பண்ண நபர்களோ என்னன்னா ஒரு கெட்ட பேரோட அவங்க வெளியில போயிருந்தா கூட அந்த பிக் பாஸ் மொமெண்ட் அப்படின்றது வாழ்க்கையில மறக்க முடியாதது. It's a life time opportunity. ஒருக்கா தான் வரும், ஒரே ஒருக்கா தான் மெயின் பிக் பாஸுக்குள்ள கான்டெஸ்ட் வந்து போகலாம். அப்ப அப்ப அப்படி இருக்கக்குள்ள ரவீனா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அவங்க நேற்று முந்த நாள் கூட லைவுக்கு வந்திருந்தாங்க. ஈவன் அவங்க அட்மினுக்கு வந்து ஒரு அவர் இருக்கிற இடத்துல பவர் கட், அவரால் வர முடியல அப்படின்னா கூட தான் கொடுத்த வார்த்தையை காப்பாற்றணும், என்னுடைய ரசிகர்களுக்காக நான் அந்த பொண்ணு வந்தாங்க பாருங்க, அங்க நிற்கிறாங்க ரவீனா அவர்கள். ஆனா அர்ச்சனா அவர்கள் பத்தொன்பது கோடி வேர்ல்ட்ல வின் பண்ணாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுவும் எழுபத்தெட்டு நாள் தான் உள்ளுக்குள்ள இருந்தாங்க. பிரதீப்போட சப்போர்ட்டால தான், பிரதீப் பண்ற பேரால தான் அவங்க டைட்டில் வின் பண்ணாங்க. ஸோ அப்போ அப்படி இருக்கக்குள்ள அந்த ஒரு பத்து அந்த ஐம்பது லட்சம் ரூபா காசு டைட்டில் வின் பண்ண அர்ச்சனா அவர்கள் பிக் பாஸ் அப்படின்ற அந்த ஒரு ஹைலைட்டே அவங்களோட சோசியல் மீடியாவில் போடலை. So this is a different மக்களே. ஸோ இது வந்து எப்படி இருக்கு அப்படின்னா பிக் பாஸுக்கு போகணும்னு எவ்வளோ பேர் வந்து காத்திருக்காங்க. அப்படி இருக்கக்குள்ள அந்த போனவர்களும் சரி, போகணும்னு காத்திருக்கிறவங்களும் சரி, பிக் பாஸை வேற லெவலில் வச்சிருக்காங்க இங்க. ஆனா பத்தொன்பது கோடி ஓட்ல வின் பண்ண அர்ச்சனா அவர்கள் ஏன் அந்த பிக் பாஸுக்கான அந்த மரியாதையை கொடுக்கல அப்படி என்பதான் ஈவன் அர்ச்சனா அவரோட ரசிகர்கள் பல பேர் கூட வந்து நம்ம கூட பேசியிருந்தாங்க. என்ன அப்படின்னு சத்தியமா நான் வந்து ஓப்பனா சொல்றது என்ன அப்படின்னா, இதற்கு முதல் தமிழ்ல டைட்டில் வின் பண்ண நபர்கள் அந்த நம்ம ஒரு கஷ்டப்பட்ட ஒரு விடயத்தை நம்ம ஜெயிக்கக்குள்ள அது வேற மாதிரி இருக்கும். முக்கியமா விராட் கோலி அவர்கள், ஏன் சில நேரங்கள்ல எம் எஸ் தோனி அவர்கள் கூட அந்த உணர்வுகளை வெளிப்படுத்தியிருப்பாங்க. அந்த மேட்சை வின் பண்ணோன்னே அவங்களோட அந்த அந்த எக்ஸ்பிரஷன் வரும் பாருங்க. அதுக்கப்புறம் இவன் ஒரு ரெண்டு மூணு நாளுக்கு அது தொடரும். ஸோ பிக் பாஸ்ல டைட்டில் வின் பண்ண அசீம் அவர்களா இருக்கட்டும், ஏன் ராஜு அவர்களா இருக்கட்டும், ஆரி அவர்களா இருக்கட்டும், அந்த வெற்றியை வந்து அவங்க கொண்டாடின விதமே வேற மாதிரி இருக்கும். ஏன்னா அந்த கஷ்டப்பட்டு ஒரு விடயத்தை எடுக்கக்குள்ள அது சக்சஸ் ஆகக்குள்ள அதை வந்து நம்ம மறக்க முடியாது. அட்லீஸ்ட் ஒரு ஒரு மூணு கிழமைக்காவது நம்ம அதை வந்து கொண்டாடுவோம். ஆனா இங்க அர்ச்சனா அவர்கள் அதை பண்ணவே இல்லை. அவங்க வந்து மக்களை சந்திக்கல, அதாவது ஏதாவது வேற யாராவது நபர்கள் ஆர்கனைஸ் பண்ண இதுக்கு போயிருக்காங்களே தவிர அவங்களா மக்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த மரியாதையை லைவுக்கு வர்றதோ இல்ல ஆரியவர்கள் பண்ண மாதிரி அந்த ஒரு மால்ல வச்சு மக் ஆரி மக்களுக்கு வந்து பூமலை தூவி இருந்தார். அசீம் அவர்கள் ஒரு சேனல்ல போய் ஆறு ஏழு மணி நேரம் லைவ்ல இருந்து எல்லாரோடையும் பேசியிருந்தாரு.
சரியா? ஸோ அப்போ and season seven Telugu winner Pallavi Prashanth ஊர்வலம் போயிருந்தார், மக்கள் எல்லாருக்கும் நன்றியை சொல்லி. அப்ப இங்க பத்தொன்பது கோடியில வின் பண்ண அர்ச்சனா அவர்களுக்கு அந்த ஒரு இது ஒண்ணு ஏன் வரல அப்படின்னு மக்கள் ஆல்ரெடி கேள்வி கேட்டு இருக்காங்க. அப்படி இருக்கக்குள்ள அவங்க அந்த பிக் பாஸ்ன்ற அந்த ஹைலைட்டையை வந்து அவங்க சோசியல் மீடியால போடல அப்படின்னுக்குள்ள மக்களுக்கு இன்னும் சந்தேகம் தான் அதிகமாகுது. ஏன்னா இந்த பிக் பாஸ் சீசன் செவன் அப்படின்றது ஆரம்பிக்க முதலே ஒரு பெண் வெற்றி பெறணும் அப்படின்னு தான் பார்த்தார்கள். அதுவும் வைல்ட் கார்டு என்ட்ரியா வந்து அவங்க வின் பண்ணணும்னு. ஆனா பிரதீப் வந்து அங்க மூணாவது கிழமையே தன்னுடைய பேரை வந்து அந்த டைட்டில் பதிச்சிட்டாரு. டைட்டில் வின்னர் அது பிரதீப் தானே. அப்ப அதுக்காகவே வாண்டடா பிரதீப்பை வெளியில அனுப்புனாங்க. ஸோ இப்ப மக்களோட பார்வை வந்து என்ன அப்படின்னா, பிரதீப் வெளியில போறதுனால நான் நல்லது யாருக்கு நடந்துச்சுன்னா அர்ச்சனா அவர்களுக்கு தான். ஸோ இதெல்லாமே ஒரு ப்ரீ பிளானட்டா இருக்குமா அப்படின்ற மாதிரி தான் மக்களோட சந்தேகமா இருக்கு. அதை உறுதி பண்ற விதமா வந்து அந்த வெற்றிக்கான அந்த ஒரு இதை வந்து அர்ச்சனா அவர்கள் கொடுக்கல. ஈவன் ரசிகர்கள் பல பேர் லைவுக்கு வாங்கன்றாங்க, இது வரைக்கும் வரல. அப்பவே மக்களுக்கு இன்னும் சந்தேகம் அதிகமாகுது. ஆனா ஒரு வின்னர் பண்ணாததை ரவீனா அவர்களும் சரி, மணி மாஸ்டர் அவர்களும் சரி, விஷ்ணு அவர்களும் சரி, இந்த சீசன் செவனுக்கு போனவர்கள் அந்த பிக் பாஸ் பிளாட்ஃபார்முக்கு கொடுக்குற மரியாதை சத்தியமா சல்யூட். சரிங்களா? நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க மக்களே. அண்ட் அடுத்தது வந்து இர்ஃபான் அவர்கள் அண்ட் பிரியங்கா அவர்கள். இது ஒரு மோட்டிவேஷனல் வீடியோ தான். ஒரு மொழியே தெரியாம ரெண்டாயிரத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி பத்து தமிழ்ல வந்து அவங்களுக்கு பேச வராது. இன்னொரு மாநிலத்திலேருந்து இங்க வந்து இப்ப வந்து பிரியங்கா தான் இந்த ஒரு தமிழ் சேனலோட ஒரு லெஃப்ட் ஹேண்டு ரைட் ஹேண்டு அப்படின்ற அளவுக்கு சொல்ல வச்சிருக்காங்கன்னா அது அவங்களுடைய கான்ஃபிடென்ட். அப்பா இல்லை, அவங்க தான் அந்த குடும்பத்தை பார்த்துக்கிட்டாங்க. ஸோ அப்படி இருந்து இப்போ ஒரு லேடி சூப்பர் ஸ்டார் டெலிவிஷன்ல அந்த அளவுக்குன்னு வந்திருப்பது அவங்களுடைய அந்த ஒரு விடாமுயற்சி, மனதைரியம். அதே போல தான் இர்ஃபான் அவர்கள். ஸோ இப்போ இந்த வேர்க்குக்கு போனால் தான் உழைக்கணும், ஆஃபீஸில் போனால் தான் உழைக்கணும் அப்படின்றத இங்கே எனக்கு தெரிஞ்சு இந்தியாலையும் சரி இலங்கையிலையுமே சரி, ஓகே யூடியூப்பில் போனால் ஒரு மனுஷன் வந்து வேர்க்குக்கு போகிறவங்களை விட டாப்பில் வரலாம். நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம ஒரு விடயத்தை லவ் பண்ணி பண்ணோம் அப்படின்னா வாழ்க்கையில டாப்புக்கு போகலாம் அப்படி என்பதற்கு உதாரணம் இர்ஃபான் அவர்கள். பல இளைஞர்களுக்கு ஒரு சிறந்த முன்னுதாரணம். இர்ஃபான் அவர்களை பார்த்து தான் பல பேர் யூடியூபுக்குள்ள வந்தாங்க. ரிவ்யூவர்ஸாக இருக்கட்டும், ஃபுட் வ்ளாகர்ஸாக இருக்கட்டும், கேமிங் பண்ணுறவங்களா இருக்கட்டும், எல்லாருமே இர்ஃபானை பார்த்து தான் இதுக்குள்ளே வந்தாங்க. அந்த விதத்தில் நம்மளோட சேனலில் அப்பப்போ வந்து ஒரு மோட்டிவேஷனல் வீடியோ வந்து போடுவோம். இப்போ குக் வித் கோமாளியில் கூட இந்த ரெண்டு பேரும் இருக்காங்க. இன்னொரு ஷோக்கு கூட ரெண்டு பேரும் போக போகிறாங்க. யார் கண்டது, இர்ஃபான் அவர்கள் பிக் பாஸ் சீசன் எயிட்டுக்கு கூட வரலாம். ஸோ அப்படி இருக்கக்குள்ள தன்னால் தன்னுடைய முயற்சியால் முன்னுக்கு வந்த இந்த ரெண்டு பேரை பற்றியும் இந்த வீடியோவில் ஒரு மோட்டிவேஷனல் வீடியோவாக நான் பேசியிருக்கேன். சரிங்களா? ஓகே மக்களை, நீங்கள் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி.